தமிழகத்தில் ஒரு மோசமான ஆட்சி நடைபெறுகிறது ஆகையால் உங்களுடைய தாக்குதல் திமுக மீது மட்டும் இருக்கட்டும் தலைவர் தலைவர் விஜய்க்கு மூத்த தமிழிசை பாஜகராஜன் கோரிக்கை பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் விஜய்க்கு முக்கிய குறிப்பு விடுத்தார் தமிழ்நாட்டில் நடக்கும் நிபந்தனைகள் மக்கள் மீது நேரும் சூழ்நிலைகள் முதலாவதாக அனைவரின் கவனத்தில் இருக்க வேண்டும் வெளிநாட்டில் நிகழும் பிரச்சினைகளை நமது முதலான விஷயம் போல காட்டுவது தவறு நாட்டுக்காக பிரதமர் மோடியின் நடவடிக்கைகள் மதிக்கப்பட வேண்டும் என்றார் இலங்கையில் தமிழர்கள் பாதித்தபோது அரசியல் அமைப்புகள் ஏன் அமைதியாக இருந்தது என்பதையும் காலங்காலங்களாய் நடந்த அடிமுறை சம்பவங்களை அவர் விமர்சித்தார் தமிழகத்தில் குற்றவாளி நடப்புகள் ஆணவ புறக்கணிப்புகள் பற்றிய கவலையை முதலில் சீர் செய்யுங்கள் என்று கோரிய அவர் எதிர்க்கட்சியின் ஒற்றுமித்த ஒற்றுமை அவசியம் என்று உறுதி செய்தார் இறுதியில் தமிழகத்தில் மோசமான ஆட்சி நடக்கிறது. உங்கள் தாக்குதல் திமுகக்கும் மட்டுமே இருக்கட்டும் என விஜய்க்கு வேண்டுகோள் வைத்தார். வேதா نیوز 10 செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபு. ஆ காசாலில் நடக்கிற பிரச்சனைக்கு மரியாதைக்குரிய மோடி அவர்கள் காரணம் அப்படின்னு சொல்கிறத மக்கள் எப்படி ஒத்துக்கொள்ள முடியும் இது மிக மிக கண்டிக்கத்தக்கது அதில் வந்து சில நடிகர்கள் பேசின பேச்செல்லாம் அவர் பேரை கூட சொல்ல நான் விருப்பப்படலை ஏன்னா மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு இவங்க எந்த விதத்திலும் ஒரு ஒரு பக்கத்தில் கூட வர முடியாது ஆனால் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அங்கே நடக்கிற பிரச்சனைக்கு மரியாதைக்குரிய பாரத காசா போன்ற இடங்கள்ல நடக்கிற பிரச்சனைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் காரணம்னு சொல்ற அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு அரசியல் தமிழகத்தில் இவர்கள் செய்கிறார்கள் என்பது மட்டுமல்ல நான் கேட்கிறேன் இலங்கையில தமிழர்கள் கொல்லப்பட்ட போது எல்லாரும் எங்க இருந்தீங்க நீங்க எந்த கட்சி கூட கூட்டணி வைத்திருக்கிறீர்களோ அந்த கட்சியோட நீங்க கூட்டணி வைத்துக் கொண்டு இலங்கை தமிழர்கள் நம்ம தமிழர்கள் கொல்லப்பட்ட போது அதை பத்தி நீங்க கவலைப்படலை அதே மாதிரி கள்ளக்குறிச்சியில அறுபத்தி மூணு பேர் சாகும் போது என்ன பண்ணீங்க அதை பத்தி கவலைப்படல இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் பஞ்சமி நிலத்தெல்லாம் அரசாங்கத்தோட கடைசி நாள்ல கடைசி நேரத்துல ஆணவ படுகொலைகள் நடக்கிறது அதை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ஆள் இல்ல இன்னொரு இடத்துக்கு போயிட்டாங்க மாநிலத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க நாட்டை பத்தி பேச போயிட்டாங்க முத தமிழ்நாட்டில் நடக்கிற அவலங்களையும் தமிழ்நாட்டில் நடக்கிற மக்கள் விரோத பிரச்சனைகளையும் முதல்ல எல்லாரும் பார்க்கட்டும் தான் எனது கருத்து மிக மிக தவறான ஒரு கருத்து எதற்கடுதான் நான் கேக்குறேன் நம்ம சொந்தங்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் என்பதற்காக பாகிஸ்தானுக்கு போய் அங்க தீவிரவாதிகளை மட்டும் அடித்த ஆபரேஷன் சிந்து பத்தி உங்களுக்கு ஒரு கவலை இல்லை ஆக நாட்டு மக்களை நான் பாதுகாக்கிறேன் என்று மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எடுத்த நடவடிக்கை எதுக்கும் நீங்க செவிசாய்க்க மாட்டீங்க பாராட்ட மாட்டீங்க இன்னொரு நாட்டுல நடக்கிற அங்க உள்ள பிரச்சனைய அங்க உள்ள கொடூரத்தை அதை பார்த்து இந்த மோடி தான் காரணம் சொல்ற கீழ்த்தரமான அரசியல் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது இதை மக்கள் மன்னிக்கவே மாட்டார்கள் என்பது எனது கருத்து பாக்கட்டும் அந்த இப்ப எதிர்கட்சியில தான் குழப்பம் குழப்பம் நாங்கள்லாம் அப்படியே ஒத்துமையா இருக்கோம்னு சொன்னீங்கல்ல காங்கிரஸ் கொள்றதுக்கு பதில் சொல்லட்டும் காங்கிரஸ் சொல்றாங்க நாங்க வந்து நூத்தி பதினேழு இடத்துக்கு மேலே கேட்போம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க சொன்னீங்கல்ல மற்ற கட்சிக்கு உரிமையா கொடுக்குறதில்ல பிஜேபி அப்படின்னு இன்னைக்கு நீங்க சொல்லுங்க இன்னைக்கு காங்கிரஸ் நீங்க தான் அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்க காங்கிரஸ்காரங்களுக்கு ஒரு துணிச்சல் இருக்குதா இன்னைக்கு கம்யூனிஸ்ட்கு துணிச்சல் இருக்குதா விடுதலை விடுதலை சிறுத்தை துணிச்சல் இருக்குதா நாங்கள் கேட்குற இடத்த கொடுக்கலன்னா வெளியே வருவோம்னு சொல்றதுக்கு நாங்கள் மறுபடியும் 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 சொல்கிறோம் தேர்தல் நெருங்க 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 தேசிய ஜனநாயக கூட்டணி பலம் பெறும் இந்தி கூட்டணி நிச்சயமாக அது காங்கிரஸ்னாலும் சரி திருமாவளவுனாலும் சரி கம்யூனிஸ்ட்கள் சரி நிச்சயமாக பிரச்சனை வரும் அவர்கள் ஒற்றுமையாக இந்த தேர்தலை சந்திக்க முடியாது அவர்கள் தோல்வி அடைவது உறுதி இல்ல இப்ப மக்களை சந்திக்க போயிருக்கிறார் எந்த ஒரு அரசியல் கட்சினாலும் மக்களை சந்திப்பது ஆரோக்கியமான சூழ்நிலை தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்க கூட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது கொஞ்சம் முறைப்படுத்தி அங்க யாரும் மயக்கமடைந்தாமல் யாருக்கும் உடல்நிலை சரியில்லாமல் ஆகாமல் இருக்க வேண்டும் என்று நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து என்னன்னு சொல்ல போனா ஒரு கட்சிக்கு மாறுபட்ட முறையில விதிமுறைகள் கொடுப்பது இன்னொரு கட்சிக்கு விதிமுறைகள் வேறு மாதிரி கொடுப்பது ஆளும் கட்சிக்கு விதிமுறைகளே கிடையாது ஆனா எதிர்கட்சிகள் என்ன கேட்டாலும் உடனே அதுக்கு அவ்வளவு கட்டுப்பாடு அவ்வளவு விதிமுறைகள் நீங்க முப்பெரு விழா நடத்துறீங்க எவ்வளவு கட்டுப்பாடு போட்டீங்க இல்ல அதனால இது மிக பாரபட்சமாக நடந்து கொண்டிருக்கு மறுபடியும் நான் விஜயத்தை கேட்கறது என்னன்னா தமிழகத்தில் ஒரு மோசமான ஆட்சி நடைபெறுகிறது அதனால உங்களோட தாக்குதல் திமுக மீது மட்டும் இருக்கட்டும் அவர்களை வீட்டுக்கு அனுப்புவதில் உங்கள் பங்கும் இருக்க வேண்டும் என்பதான் எனது கோரிக்கை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க அப்போதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்